நண்பர்களே, இப்போ எங்கே போயிருந்தேன்? இப்போ தான் நான் ஊர்லேருந்து வந்தேன் பார்த்துருங்க. தூக்கம் கிடையாது. ஷூட்டிங் வந்து விடிய விடிய ஷூட்டிங் பார்த்துருங்க. எங்கே போயிருந்தேன்னா, டாப் குக்கு டு புக்கு இந்த சன் டிவி நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். ஏன்னா போயிட்டு இப்போ தான் வந்தேன். நீங்கள் எல்லாருமே லெட்ரு வீடியோ போடல போலங்க, லெட்ரு இல்லைங்க. லெட்ரு நான் போய் 5-6 நாள் ஆச்சு. நான் பாருங்கள், இவ்வளோ லெட்ரு வந்திருக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ லெட்ரு வந்திருக்கு. கண்டிப்பாக லெட்ரு வீடியோ போடுவேன். என்ன, உங்கள் லெட்டர் எல்லாமே, உங்கள் வர லெட்டர் எல்லாத்தையுமே நான் பாதுகாப்பாக பூஜையில் தான் வச்சுருப்பேன். ஏன்னா எனக்கு என்னை வாழ வச்சதே லெட்டர் தான் பார்த்துருங்க. அதை லெட்டரை மறக்க மாட்டேன். கண்டிப்பாக லெட்டர் வீடியோ போடுறேன். எல்லாருமே நீங்கள் லெட்டரை மறந்துட்டீங்க, வாங்கிட்டீங்க, ரொம்ப இது பண்ணுறீங்க, எல்லாரும் சொல்கிறீங்க. கண்டிப்பாக லெட்டர் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். லெட்டர் வீடியோ என்ன இருக்குது, லெட்டர் வீடியோ என்ன போடுறேன். எனக்கு அதில் வேறு எனக்கு ஒரு நண்பர் கல்யாண லெட்டர் வேறு அனுப்பியிருக்காங்க. அதையும் படித்து சொல்லுவேன். நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவேன். கல்யாணத்துக்கு போக முடியாத முடிஞ்சேன்னு தெரில, ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுவேன். ரைட்டு நண்பர்களே, எனக்கு நீ கல்யாண லெட்டர் அனுப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக லெட்டர் வீடியோ போடுறேன். இப்போ தான் வந்தேன். வந்துட்டு வீட்டில் அதான் உட்காந்துட்டு அதான் பிள்ளைகளை பார்த்துட்டு, வெயில் சரியான வெயில் பார்த்துடுங்க. ஏன்னா என் விஷ்ணு இப்போ தான் குளிச்சுட்டு வந்திருக்கான். என் முத்தம்மா கொஞ்சம் கோவத்தில் இருக்கா. முத்தம்மா, என்னம்மா? என் பிள்ளைகளுக்கு வெயிலில் கிடந்து வாடுது. எங்க பார்த்தீங்களா, சீட்டு பார்த்தீங்களா? ஆகாக வந்து நீ வீடு கட்டணும், வீடு கட்டணும். நான் கொஞ்சம் இதாக இருக்குது, வீடை கட்டிட்டு இது பண்ணணும். இப்போ தான் வந்தேன். வந்தோடனே முத்தம்மா வந்து சாடா கோவத்தில் இருக்கு. என்னம்மா, என்ன முத்து, என்னாச்சு? பிள்ளைக்கு கோவம் வந்தாச்சுன்னா அவளை என்னப்பா பண்ணி ஏழதான்? ஆ, மீன் குழம்பா? சரி, சாப்பிடு. ரைட்டு. கண்டிப்பா. எப்பா, இங்கே தட்டி போட்டிருக்கேன். என்ன வீட்டில் வேற வெக்கையா? ஆகால் ஒருத்தன் குளிக்கான. சரி, குளி குளி, நான் வீடியோ எடுக்கல. ஒருத்தன் வந்து குளிக்கான். காமிக்கல, காமிக்கல, இல்லை காமிக்கல. குளி குளி. நான் கேமரா இங்கே தான் வச்சிருக்கேன். ஆமா, மூஞ்சிக்கு மட்டுமே சோப்பு போடு. இந்த முதுகுக்கு கீழே அரைக்கெல்லாம் போடாத. நல்லா தேய்ச்சி குளியில. ஆ, ஏன் உன்னை காமிக்கிட்டா? நீ குளிக்க காமிக்கிட்டா? அவத்து காமிக்கிட்டா? காமிங்களா? சரி, வீட்டுக்கு வந்தேன். அப்பா, வெயில் தாங்க முடியல. ரோட்டு சைமன் படம் ஷூட்டுக்கு வச்சுருக்கேன் நண்பர்களே. நீங்கள் என்ன தாடி வச்சு தாடி என்ன சொல்கிறீங்க? படம் ஷூட்டிங் தான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக படங்கள் வரும். எல்லா படமும் இப்போ தான் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைக்கிறேன். உங்கள் ஆசீர்வாதத்தோடு அடியெடுத்து வைக்க. யார் என்னை பற்றி என்ன சொன்னாலும் சரி, நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச நண்பர்கள் நிறைய இருக்கீங்க. அதில் போதும் கண்டிப்பாக. சரி நண்பர்களே, ஓகே.